ஒரு உடல் இரண்டு ஆன்மாக்கள், ஆனால் ஒரே சகோதரியின் திருமணம். இந்த தனித்துவமான திருமணத்தால் உலகம் ஆச்சரியப்படுகிறது. ஒரு உண்மையான காதல் கதை. பிறந்ததிலிருந்தே ஒருவருக்கொருவர் உடல் ரீதியாக இணைந்திருக்கும் 25 வயது இரட்டை சகோதரிகள் carmen மற்றும் lupita ஆண்ட்ரேட் மீண்டும் செய்திகளில் உள்ளனர். இந்த முறை காரணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது மற்றும் உணர்ச்சிபூர்வமானது. carmen தனது நீண்டகால காதலன் டேனியல் மெக்கர்மாக்கை மணந்தார். carmen மற்றும் டேனியல் 2020இல் டேட்டிங் செயலியான ஹஞ்ச் மூலம் சந்தித்தனர். கடந்த ஆண்டு அக்டோபரில் இருவரும் அமெரிக்காவின் கனெக்டிகட்டில் ஒரு எளிய விழாவில் திருமணம் செய்து கொண்டனர். carmen இந்த புதுப்பிப்பை தனது YouTube video over to you update இல் பகிர்ந்துள்ளார். வீடியோவில் carmen தனது கையில் உள்ள திருமண மோதிரத்தை காட்டி நான் திருமணமானவன் என்று கூறுகிறார். அருகில் அமர்ந்திருக்கும் lupita சிரித்துக்கொண்டே நான் திருமணமாகவில்லை என்று கூறுகிறார். உடல் இணைக்கப்பட்டிருந்தாலும் உணர்ச்சிகளும் ஆசைகளும் வேறுபட்ட என்பதை தெளிவாக காட்டுகிறது. கார்மனும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அதே நேரத்தில் lupita தன்னை ஒரு இனச்சேர்க்கையாளர் என்று கருதுகிறார். மேலும் திருமணம் அல்லது உறவுகளில் அவருக்கு எந்த ஆர்வமும் இல்லை. lupita மேலும் கூறினார், நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, ஆனால் carmen அவள் தேடியது கிடைத்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். carmen மற்றும் lupita இடுப்பில் இணைந்திருக்கிறார்கள் மற்றும் ஒரே இடுப்பு மற்றும் இனப்பெருக்க அமைப்புகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இருப்பினும் அவர்களின் இதயங்கள், நுரையீரல் மற்றும் வயிறு வேறுபட்டவை. இருவருக்கும் இரண்டு கைகள் உள்ளன, ஆனால் ஒரு கால் மட்டும் உள்ளது. சகோதரிகள் இருவரும் மெக்சிகோவை சார்ந்தவர்கள், ஆனால் அமெரிக்காவில் வளர்ந்தவர்கள். டேனியலை முதல் முறையில் சந்தித்த போது அவரது மாறுபட்ட உடல்நிலை குறித்து carmen கவலைப்படவில்லை என்று கூறுகிறார். எங்கள் முதல் உரையாடலில் டேனியல் என் நிலை குறித்து எந்த கேள்வியும் கேட்கவில்லை. இது அவர் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டவர் என்று எனக்கு உணர்த்தியது. அதுதான் அவளை டேனியிடம் இணைத்தது என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.